ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளையும் சிலுவை மரணத்தையும் தியானிக்கிற, வாழ்வாக்குகிற துக்கவெள்ளி நாளிலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஃபுல்டன் ஜே ஷீன் என்ற இறையியல் அறிஞர் இவ்வாறு கூறுவார்: ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகில் வாழ்வதற்காகவே பிறக்கிறான். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே இறப்பதற்காக பிறந்தவர். துக்கவெள்ளி தினம் நமக்கு தருகிற முதலாவது செய்தி என்பது, ஆண்டவர் இயேசு நமக்காக இறந்தார். அவர் நமது பாவங்களை சுமந்து கொண்டார், நமக்கு மீட்பை தந்திருக்கிறார். இயேசுடைய மரணம் உலகத்திற்கு மீட்பை தந்திருக்கிறது. இரண்டாவதாக, துக்கவெள்ளி தினத்தில் நாம் கவலைப்பட வேண்டியது இயேசுவை குறித்தல்ல, நம்மையும் நமது குடும்பங்களை நினைத்து கவலைப்பட வேண்டும். ஆண்டவர் இயேசு பாடுபட்டு இறந்து நமக்கு மீட்பை தந்திருக்கிறார். அந்த மீட்பை சொந்தமாக்கி கொள்ள நாமும் குடும்பமும் தயாரிப்போடு வாழ்கிறோமா என்பதை குறித்து கவலைப்பட வேண்டும் என்று இந்த நாள் நம்மோடு அழைப்பு விடுக்கின்றது. மூன்றாவதாக, இயேசுடைய பாடுகள் நம்முடைய வாழ்வுடைய துன்பங்களை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நமக்கு தருகிறது. துன்பங்கள் இல்லா வாழ்வு இல்லை. வாழ்க்கையில் வருகிற வேதனைகளை, துன்பங்களை, வருத்தங்களை அனைத்தையும் தாங்கிக் கொள்வதற்கும் சுமந்து கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வதற்குமாக இந்த நாளிலே நாம் விசுவாசத்தோடு உறுதி எடுக்க வேண்டும். ஏனென்றால் சிலுவை பாதுகாப்பின் அடையாளம், சிலுவை வெற்றியின் அடையாளம், துன்பங்கள் அருளின் வாய்க்கால்கள். அவ்வாறு இந்த நாளை நம்முடைய வாழ்வை இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய கரங்களிலே சமர்ப்பித்து இறையருளை பெற்றுக்கொள்கிற, மீட்பை சொந்தமாக்கி கொள்கிற நாளாக மாற்றிக்கொள்வோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.